ஏய் சத்தியமான ஐப்பா காய்த்து விடும்.
ஐயா
சரயுக.
சரயுகம்.
ஐ
ஏத்திருக்க வரல இன்னைக்கு இல்ல.
ஏன் ஏன் முடியாது?
முடியாது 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 முடியாது
என்னடா முடியாது? ஏத்தறாடா எத்தனை மேல கொத்தம் ஏத்தறாடுங்க அம்மா ஏத்தரா.
முடியாது. ஏய் ஏய் ஏய்
ஏய் எத்தாலை நம்ம எத்தாலை அஜினா எத்தாலை.
உம்மா கண்ணா கண்ணா ஓத்துருக்கு முடியாது.
போ போடு போ போடு போ போடு.
அம்மாள் தூக்கி பெட்ல போடு.
என்ன கிரிச்சாட்டம்?
ஒன்னு
ஆ ஓ ஆ ஏய்
ஏ அப்பா, அம்மா என்ன சொல்றாங்க சொல்ற?
என்ன சொல்றாங்க? அம்மா கோயிலுக்கு போய் மணி ஆட்டம்
அம்மா கோவிலுக்கு மணியாட்ட. என் கோவிலுக்கு மணியாட்ட ஐயா ஐயா
நான் வச்சேன். உன் கோயிலுக்கு
ஏய்
இருபத்தி அஞ்சு பார்த்தாலும் உன் கோயிலுக்கு நான் வச்சேன்.
ரைட் ரைட்.
வர முடியுமா? முடியாது.
என் வீட்டு வாசப்படியில ஐநூறு தேங்காய் உடைச்சாலும் உடைப்பேன். உன் கோயில்ல ஒரு வாட்டி சொல்லுமா?
ஏய் அதுவாகட்டும். கட்டது கருத்தளவு, கற்காதது உலகளவு.
ஆமா
உட்ட கள மடந்தை ஓதுகின்றால் திட்டம்.
மெத்த பந்தியை பேசாதே.
இந்த ஒரு தொழில
எந்த இடத்துல?
அருமை அருமை.
இந்த இடத்துல நான் தான் வாத்தியார்,
ஆமா.
ஆ
ஆமா.
பிள்ளையார், சாமியார், இன்னும் யார் யார் வாத்தியார்?
பிள்ளையார், சாமியார், வாத்தியார்.
யார்?
ஆமா.
நீங்க வாத்தியாரு, அவர் வாத்தியாரு, நான் வாத்தியாரா?
இல்ல. ஆஹா. இல்ல.
இன்னமும் யார் யார் குற்ற புள்ளை?
ஆமா.
ஆமா.
அப்படி அலை கடலே பலதொய் இருக்க கல்வி
ஆ ஆ
ஆமா.
அதிகமின்றி கட்டிவிட்டேனே கருவில்லாமல்
ஆ
ஆமா.
திடமுடன் மகனம்பால் கலை கூத்தாட
ஆ
ஆட.
செப்படைய வித்தையலால் கற்றோர் அல்ல.
அல்ல.
ஆமா.
வாக்கி இலக்கணத்த வல்லாரா போன தெய்வம்
ஆமா.
ஆமா.
கூத்து அடிக்கவில்லையே புரிந்து
புரிஞ்சு
ஆ புரிந்து.
யார் பாடினார்?
பல புலவர்கள் பாடினார் அந்த காலத்துல.
கம்பர் கம்பர் கம்பர்
கம்பர் கலைக்கோட்டு முனிவர்.
கம்பர் பாடினார். அதை போல்
ஆ
ஆமா.
கம்பர் என்றால் இந்த கட்டி தெரிவே கவி பாடணும்.
ஆ கம்பர் என்றார் கவியில் சிறந்த புண்ணியவான்.
ஆமா. ஆமா.
கவியில் சிறந்த புண்ணியவான் கம்பர்.
ஆமாம் ஆமாம்
இந்த கட்டி தெரிவை கலை பாடுமா?
ஆமாம்.
உண்மை உண்மை.
அப்பேர் விட்டு கம்பரை போல் கற்று அறிந்தவர் அல்ல.
ஆ ஆ அல்ல.
இல்ல.
சோ இதை புடியாண்டா,
காளமேக புலவர் என்றால் அது எப்படி?
ஆமாம். சித்திரை மாதத்திலே
இது கொஞ்சம் புடியா,
கரு மேகங்கள்
கரும் புகை
இந்த
சூழ்ந்தால் எப்படி இருக்குமோ அதை போல்
பாத்தியா? இப்ப கொஞ்ச நேரத்துல எப்படி வந்தது?
இப்படியே புடி.
ஆமா.
இருப்பாராம்.
ஓடுதுல ஏன் வயிற்று போடுறா?
அப்பேற்பட்ட புலவருக்கு சமமா அவ்வை
ஆ இல்ல.
உனக்கு புடிக்க தெரியாதுன்னு.
பிராட்டி அம்மன் அறிந்தவரா?
ஆமா.
இல்ல.
இல்ல.
நம்மளுடைய சிற்றறிவுக்கு
எத?
ஆமா.
இயற்கையாவான்
ஆமாம்.
ஆமா.
தெருக்கூத்தாடுகின்றோம்.
ஆமா.
அப்படி இருப்பதனால் இப்பேற்பட்ட கற்பகம் பொருதி சபைக்குள்ளாக
ஆ ஆ ஆ ஆ
ஆ.
நான் வந்தவன் நான் யார், என் பெயர் என்ன, விளக்கம் ஏதாவது?
ஆ யார்? ஆ விளக்கமா சொல்லு.
ஆட்சி செய்து
ராட்சசி.
அதனால்தான் இப்படி ஒண்ணு ஒண்ணு.
இந்த வனத்தை சகத்தோடு
ஆ ஆமாம். ஆ
ஆஹா.
பரிபாலம் செய்து வரக்கூடிய
ஆமாம்.
வரக்கூடிய.
என் பெயரோ நங்கர புரிந்து கொண்டாயா?
ஆ ஆஹா
இந்த வனத்திலே நான் மட்டும் தன்னம் தனியாக அல்ல,
ஆமா
ஆமா
எனக்கு ஒன்று இருக்கு.
ஏன் ரெண்டு இருக்குது?
அப்புறம் ஒண்ணு இருக்குது ஒண்ணு இருக்குதுன்னா
நாராயணா,
இதெல்லாம் என்ன படிக்கும் பாட்டு கட்டானா எஜமான் ஏற்ற கட்டானா இருக்குதுமா?
ஆணா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், அந்த மூணு இல்ல, எல்லாத்துக்கும் மூணு இல்ல.
ஆ இருக்குது. ஆ ரெண்டு இருக்குதா? ஒண்ணுதான் இருக்குதுன்னா அங்க என்னத்த கண்டோம்
சும்மா எடுத்துட்டு
ஒன்று இருக்குது என்றால் என்ன ஒன்னே ஒன்று இருக்குது?
தெரியல. ஆ
எனக்கு ஒரு பெண் மகள் இருக்கிறார்.
கை வலிக்குதுடா.
அட கன்றாயா, நாம எதையா கணக்கு பண்றோம்.
வாங்கிட்ட எவன் படுத்து எவன் புள்ள கொடுத்து நீ ஏன் இப்படி இருக்கிற?
ஆமா போ, நான் புத்தி கட்ட நீ பிய
உனக்கு
ஏய்
தென்னப்போ
ஆமா, நீ புத்தி கட்ட நான் பீத்துட்டேன்.
அப்படி நீட்டுறா.
என் மகள் பெயரோ என்ன தெரியுமா?
பெயரோ தெரியலையா?
என் மகள் பெயரோ நித்தியவல்லி.
ஆமா நித்திய வள்ளி, நித்திய வள்ளி.
நித்தியவல்லி.
நித்தியவல்லி,
ஆஹா.
நல்லா தூக்குது பூணு.
நித்தியவல்லி.
அப்பா
அப்படி என்று என் மகளை வைத்துக் கொண்டு
ஆ
ரைட்.
இந்த சரைகுலத்திலே நான் சாட்சாதிபதியாக
ஆஹா ஆஹா அப்பா இவன் விடியறதுக்குள்ள போடுவாளா?
அப்படி இருக்கும் பொழுது
ஏ நாராயணா,
ஆ
இந்த
ஆம்பளை இல்லாம எப்படி அந்த அம்மா புள்ள பெற்றிருப்பாங்க?
ஆ இதுக்கு ஒரு ஆள் தேவை.
அப்படி கேட்கணும்.
இப்ப கேட்டாயே, ஆண் மாடை ஆகக்கூடாது நினைத்தாய்.
ஆமா
இந்த பொண்ணு வந்தா படி தவறு.
ஆண் இல்லையே, குழந்தை எப்படி உனக்கு பிறந்தது அப்படி கேட்கின்றார்.
ஆமா, நான் பிறந்தது.
ஆ நியாயமா?
ஆமாமா, நியாயமான வார்த்தை.
ஆ நியாயம்.
ஏய், நான் எப்படி குழந்தை பெற்றேன், யாரோடு சேர்ந்தேன், அதை விளக்க
ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு. அம்மாரி வாரு, அம்மாரி வாரு.
ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணாகப்பட்டவள் எப்படி மதலை செல்வம் பெற்றெடுக்க முடியும்?
இல்லாமல் ஆமா முடியாது முடியாது முடியாது.
நியாயமான வார்த்தை.
ஆமா
நான் எப்படி குழந்தை பெற்றேன், யாரோடு சேர்ந்தேன், அப்படி விளக்க.
ஆமா ஆமா ஆ அதான் தெரியணும், அது தெரியணும், அது தெரியணும்.
ஆமா, தெரியாது. எங்களுக்கும் நாம் ஏற்பட்டு விட்டோம். ஏய் அண்ணாமலை, இப்படி ஒரு கால், இப்படி ஒரு கால், இந்த மாதிரி இப்படி ஒரு கால், அப்படி இரண்டு காலை தூக்கி வைத்தார். அந்த வாழ்வு மகாலப்பட்டோர் என்னை வந்து சட்டா சட்டா
ஆமா.
அதேப்பா ஆனால்
சட்டா அப்படி என்று என்னை சேர்ந்து
ஆஹா
ஆ வாழ்க பகவான்.
அப்படி சேர்ந்தபடியால் அதனால் உற்பத்தியான என் மகள் பெயரோ
ஆனா ஆமா
அண்ணாமலா, அண்ணாமலா, காத்து பூத்து புள்ள பார்த்துருக்குது.
நித்திய வள்ளியால். ஓ ஆமா, எங்களுக்கு காத்து பூந்திருக்க உள்ளாரு. அப்பா அப்பா.
எங்களுக்கு காம குரோதம் மதமாட்சியம் அப்படி ஏற்பட்டால் அண்ணன் என்று தம்பி என்று அப்பன் என்று மாமன் என்று மச்சான் என்று வர முறை கிடையாது.
ஆஹா ஆமா ஆ ஆ ஆ இல்ல
எந்த முறை தர எது இல்லை.
ஆ இல்ல. ஆமா.
அப்படி இருப்பதினால்
ஆ, இது என்ன கையில போறா?
கட்டு கட்டா.
ஆ
ஓஹோ, இந்த கையிலே என்ன இது
ஆஹா
ஆ,
அப்படி கேட்கின்றார்.
ஆ ஓ
ஏய், இந்த கையில் இருப்பது என்ன தெரியுமா? என் குலத்தை என் குலத்தையே கருவறுத்தானுலே
ஆஹா
யாரு
அறுத்தானே.
தேவடியோ பசங்க
யாரு?
தேவடியா தேவடியா பசங்க.
சாண்டே
அடா
யாரு உங்க
ஏன் நீ போய் கால் வாரத்தில் நிக்கிற?
யோ நீ
அப்பேற்பட்ட பசங்களை அவளை கருவறுக்கிறேன்
ஏப்பா.
அங்கேயே உட்காந்து
யாரு?
அப்படி என்று அன்றைக்கு கட்டியது இந்த கங்காணம்.
ஆஹா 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 கங்கணம் எவனோ இருக்கிறான் கங்கணம் கட்டிக்கிறது.
சரி பூ வருது ஆனா
மாரியாத்தா கோயிலுக்கு திருநாமுடியில் வரைக்கும் கங்கணம் கட்டுறோம்.
ஆஹா கண்டிப்பா அதே மாதிரிதான்.
உட்காரு.
ஊர்ல ஏதாவது பேதி கீதி வந்தா ஊரை சுத்தி கங்கணம் கட்டுறோம்.
ஆ ஆமா
ஆமா.
இது கட்ட அவன் கருவறுத்து விட கங்கணம்.
கங்கணம் கையில.
அப்படி யார் என்று கேட்கின்றாரே ஐவராஜாக்கள்.
ஆஹா ஆஹா ஆஹா
யார் ஐவராஜாக்கள்?
ஆமா,
ஐந்து பிள்ளைகள்.
தர்மன், தர்மனுக்கு நேர் இளையோய் வீமன், வீமனுக்கு நேர் இளையோய் வில்லாளி
தர்மன், பீமன், ஆமா, அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
விசேஷன்.
அர்ஜுனன் மயில புடிங்கி காட்டுறாப்புல.
அப்பேற்பட்ட கட்டியா சின்னவனுகளை சாண்ட குடிச்சவனுகளை என்னிட கடிச்சவனுகளை கண்டால் அவர்களை
ஆஹா ஆமா ஆமா ஒன்னு அவன் கடிப்பான். ஆஹா
அப்படி கதைச்சி உத்தர வேண்டும் அப்படி என்று அன்றைக்கு கட்டண கங்காணம் இந்த கங்காணம்.
ஆஹா ஆஹா ஆஹா. பாத்தியா எங்க இருக்குது பாரு.
அவர்களை கண்டுபிடித்து அவருக்கு காரியம் செய்யும் வரை இந்த கங்கணத்தை அவிப்பது
பிடித்து வரை இல்ல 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 கங்கணம் தாக்க முடியாது.
காரியம் முடிகிற வரைக்கும், காரியம் முடிகிற வரைக்கும்.
ஆமா முடிஞ்சிடும்.
அப்படி இருப்பதினால் அண்ணாமலை
ஆஹா ஆ மோனாவை சாக எல்லாமே சரி.
மோனா வச்சேக்காத.
ஏ அண்ணாமலை,
நீ தான் வச்சுக்க ரெண்டு முறையும் நீ தான் வச்சுக்கணும்.
ம்
ஆ
பதிமூணு நிமிஷம்.
சொந்த ஊர் வேளாங்கூர். இப்படி இருந்தா பொட்டை பொட்டை கட்டுறேன்.
வேளா நந்தல்
இப்படி திரும்பா, இப்படி திரும்பா, மூஞ்சி அப்படி கட்டுறேன்.
ம் ம் வேளாந்தூர் தான் வரும்.
வேளாந்தூர், உன் பேர் அண்ணாமலை.
ம் பத்தியா? ஆ மலை
தலையை வைக்காத, அதை ஊத்துக்கும்.
அண்ணாமலை.
ஆ ஆ சரி சொல்லு.
ஓயாளுக்கு இல்ல, உன் பேர் என்ன?
ஆ இருக்கு.